அடிப்படை கல்வியை குழந்தைகளுக்கு அ ஆ இ ஈ என அறிமுகப்படுத்தும் அரிச்சுவடியை சொல்லிக் கொண்டு இருக்கும் போதே ஔ என்ற எழுத்திற்கு அறிமுகப்படுத்தும் ஔவை பாட்டியை அறியாதவர்கள் எவரும் இருக்கிறாரோ? ஔவையார் யார்? சுருக்கென்றும் நறுக்கென்றும் பாடிய ஒரே கவிஞர். இன்றைய இளைஞர்கள் கணினியில் பயன்படுத்தக்கூடிய, சுருக்கமாக சொல்லி விளங்க வைக்கக்கூடிய சமகால நுட்பத்தை சங்க காலத்திலேயே தந்த ஒரே கவிஞர். இன்றைய ஹைக்யூ கவிதை கூட மூன்று அடி. ஆனால் ஔவையாரோ ஒரு அடியில் ஆத்திச்சூடி பாடினார். வள்ளுவர் கூட இரண்டு அடியில் தான் இந்த உலகை அளந்தார். ஆனால் ஆத்திச்சூடியில் ஔவை பாட்டியோ அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இயல்வது கரவே என ஒற்றை அடியில் இந்த உலகை அளந்தார். மன்னர்களோடு பழகி இருந்தாலும் மக்களை பெரிதும் பாடிய அன்றைய மக்கள் கவிஞர் எங்கள் ஔவை. அதனால்தான் மகாகவி பாரதியார் கூறினார், தமிழ்நாட்டின் மற்ற செல்வங்களைக் காட்டிலும் உயர்ந்தது ஔவையின் தமிழ். மற்றவற்றை இழந்து விட்டாலும் பெற்றுவிடலாம், ஔவையின் நறுந்தமிழை இழந்துவிட இயலாது என்றார். சீரை தேடின் ஏரை தேடு என ஏரை சிறப்பித்தார் அதியமான். அஞ்சிக்கும் தொண்டைமானுக்கும் நடுவில் நடைபெறவிருந்த போரை தடுத்தார். தனக்கு கிடைத்த சாகாவரம் பெற்ற அருநெல்லிக்கனியை தான் உண்ணாமல் ஔவைக்கு கொடுத்து இரவாயிடம் பெற்றார் அதியமான். அதியனோடு கொண்டிருந்த நட்பிற்கு அவன் இறந்தபோது ஔவை அளித்த பாடலே சான்று. அமெரிக்க நாட்டில் மெக்சிகோவில் உள்ள வாணியன் துறையின் முகப்பில் பொதிக்கப்பட்டிருக்கும் வாசகம் எது தெரியுமா? What we have learned is like a handful of earth. What we have yet to learn is like a whole world என்று கற்றது கை மண்ணளவு, கல்லாதது உலகளவு என்று ஔவையாரின் வாசகத்தை மொழிபெயர்த்து எழுதியிருக்கிறார்கள். நம் பாட்டி தமிழ் மூதாட்டி அக்காலத்திலேயே கடவுச்சீட்டு இல்லாமல் தன் காந்த தமிழை அமெரிக்கா வரையும் கொண்டு சென்றிருக்கிறார்கள் என்பது வியப்பான செய்தி. ஔவையாரின் அருந்தமிழை போற்றுவோம்.